தானன் நன்னே நானன் நன்னே தானன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானன் நன்னே தன தானே நன்னே நானன் நன்னே. ஒரு ஓரந்தோட்டத்திலே முனியன் கூட்டம் மந்தன் வாழ கவனமாக கேளுங்கம்மா அந்த கதையை இப்போ சொல்லி வாரேன், கதையை இப்போ சொல்லி வாரேன். இளவால கிழங்கு நட்டு பதமாக பாத்தி கட்டி, இளவால கிழங்கு நட்டு பதமாக பாத்தி கட்டி, ஆத்து பக்கம் ஏத்தம் வச்சு அள்ளும் பகலும் நீர் அரைச்சி, தானன் நன்னே நானன் நன்னே தானன் நன்னே நானன் நன்னே தானன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானன் நன்னே தன தானே நன்னே நானன் நன்னே தன தானே நன்னே நானன் நன்னே.
Welcome to Varma studio. நான் உங்கள் நடிகர் சிங்காரவேலன் மற்றும் நடிகர் பெருமாள்.
வணக்கம்.
அதாவது நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு வித்தியாசமான ஒரு புதுமையான ஒரு நிகழ்ச்சியை பெருமாளை புதுமையான நிகழ்ச்சியை நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம்.
அப்பேற்பட்ட நிகழ்ச்சி என்னங்க?
ஆமா, என்னன்னா சிங்கி பிங்கி லூட்டி, இதுதான் டைட்டிலு.
ம். ஆஹா ஆஹா.
இதில் என்னன்னா தொடர்ந்து நாம் இந்த நிகழ்ச்சியை கொடுக்க போறோம்.
ஆ.
இந்த நிகழ்ச்சியில என்ன சாராம்சம்னா, வாழ்க்கையில எவ்வளவோ நம்ம வந்து இன்ப துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.
என்ன? ஆமா.
எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம்ம சிரிக்கிற சிரிக்கிறத மறந்துடக்கூடாது.
ஆ. ஆமாங்க.
ஒரு ஒரு துன்பமான ஒரு வேலையா இருந்தா கூட அதுலேயும் நாம் நகைச்சுவையோடு இருந்து நாம் இந்த நம்ம வாழ்க்கையை நகர்த்திட்டு போகணும்.
ஆமா
அந்த அடிப்படையில ஒவ்வொரு காலகட்டங்களில் நாம் வாழ்வில் சந்திச்ச சம்பவங்களை நகைச்சுவையோடு நான் உங்களுக்கு நாங்கள் இருவரும் கொடுக்க போறோம்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப நிகழ்ச்சிக்கு போவோம்.
போருமா?
கண்டிப்பா.
தானன் நன்னே நானன் நன்னே தானன் நன்னே நானன் நன்னே தானன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானன் நன்னே தன தானே நன்னே நானன் நன்னே. ஏன்னா
ஆ சொல்லுங்க.
நம்ம ஊர்ல மழை இல்லை, மாறி இல்லை, ஏரி குளமெல்லாம் வறண்டு கிடக்குது.
சரி,
இதுக்கு எதான ஒரு கருத்து எதனா சொல்லுவேன்னு நான் கேட்கலான்னு வந்தேன்.
அப்படியா?
ஆமாண்ணே.
மழை வேணா இல்லத்தான், ஆனா எல்லாம் ஊருக்கு ஊருக்கு மாறிக்குது.
மாறி இருக்குது, அது எனக்கு தெரியுது.
அப்படியே மழை வந்துட்டாலும் ஏரி குளமெல்லாம் நிரம்பிட்டாலும் நீ விவசாயம் பண்ணி நாயே
என்னடா இப்படி சொல்ற?
ஆ எங்கப்பா நீ விவசாயம் பண்ற? சாயங்காலம் ஆனா மருதங்கத்தை தூக்கி நான் ஆட்ட ஆடுறதுக்கு போயிடுறேன், திருப்பி பொழுது விடுஞ்சா நீ வந்து வந்துடுற.
அது வழக்கம் போல அது நடக்கிறது.
ராத்திரி போல முழிக்கிறது, பகல் பூரா தூங்குறது.
ஆமா ஆமா.
என்ன நீ விவசாயம் பண்ணி நாயே?
ஐயோ, அதுக்குதான் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆ ஆ
எப்படி இருக்கணும், நம்ம எப்படி வாழணும், நம்மளுக்கு ஒரு இது இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா
இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா, செயற்கை தெரியும் போ அரிதா அரிதா, அந்த செயல்களில் மறந்திருக்கும் துயரம் பெரிதா. இயற்கையோடு நாம இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா.
சரி, இயற்கையோடு வாழலாம்.
ஏன ஆமா,
நான் மழை இல்லை மாறி, அப்புறம் எங்கேயா போய் இயற்கையில வாழ்றது? இப்படித்தான் எனக்கு எனக்கு ஒண்ணு ஒரு கவனம் வருது.
என்ன என்ன கவனம்?
அதாவது எனக்கும் வந்து விவசாயன்றதுக்கு கேள்விக்குறி தான். நானும் உன் மாதிரி ஆட்டக்காரன்.
சரி,
என்னாச்சுன்னா கல்யாணம் ஆச்சு.
என்ன? சரி
ஆன உடனே எனக்கும் வந்து விவசாயம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
சரி,
எங்க அப்பா கிட்ட வந்து எனக்கும் நிலம் பிரிச்சு கொடு, நானும் பண்ணியும் பண்றேன், நானும் விவசாயம் பண்றேன் அப்படின்னா.
ஆமா,
இப்ப நான் உனக்கு சொன்ன மாதிரி அவரு சொன்னாரு, விவசாயம் பண்ணி விட்டாலும் நீ பண்ணி நாயே
என்னன்னு பண்ணினாயா?
இல்லப்பா, அதாவது
எந்த விஷயம் எதுக்கு கொண்டாந்து பாரு.
இல்லப்பா விவசாயம் பண்ணியேன்றாரு.
ஓ, ஆ, எப்படி
எப்படின்னா ஒரு தொழிலை செஞ்சா அந்த தொழிலை வந்து தெரிஞ்சுக்கின்னு செய்யணும்.
இது தெரியாதுதான் நீ பண்ணிட்டியா?
கேளுங்க, தெரிஞ்சதை விட்டு கெட்டானா, தெரியாத தொட்டு கெட்டானா பழமொழி.
ஆ சரி,
நான் விட்டா முடியாது, எனக்கு நிலம் கொடுத்தே ஆகணும்ட்டேன்.
ஆ
எங்க அப்பா சரி ரைட்டு போ அப்படின்னு நிலத்தை பிரிச்சு கொடுத்துட்டாரு.
உனக்கு சரிண்ணே.
ஆமா, அந்த நிலம் எப்படிப்பட்ட நிலம்னா, இந்த ஊரோரம் தோட்டத்தில அது அது போல ஊரோரம் தடவோரம் எனக்கு நிலம் பங்கு என் பாகம் வந்துருச்சப்பா.
எப்படி? உனக்கு உன்னுடைய பங்கு சரி, ம், சரி,
சரி, நானும் உன் நிலத்தை வாங்கிட்டேன். கிணறும் ஒரு கிணறு இருக்குது, தண்ணியும் இருக்குது.
சரி,
இதுக்கு மேல என்ன பண்ணும்? விவசாயம் பண்ணணும்.
ஆமன
தெரிஞ்சா தானே பண்ணுவேன்.
உனக்கு தான் தெரியல.
கேளு, அப்படியே நின்று இருந்தேன்.
ஆ ஆ
தடத்தோரம் இல்லையா, வர்றவன் போறவன் எல்லாம் பார்த்துட்டே போனான்.
ஆ
இவன் வாங்கி இவன் பண்ணி பண்ணி என்னத்த போட்ட போறான் அவன்.
இந்த ரோட்ல ரோட்ல போறவங்க வர்றவங்க ஆ ஆ
வர்றவங்க ஏப்பா என்ன பாகமெல்லாம் பிரிச்சிட்டீங்களா அப்படின்னா, அதெல்லாம் பிரிச்சுட்டாங்கன்னா எனக்கு அந்த பாகம் தான் இது அப்படின்னா.
ஆ சரி. ஆ
சரி என்ன பண்ணி பண்ணலான்னு அபிப்பிராயம்?
ஆ ஆ ஆ
அதாங்க என்ன பண்றதுன்னு தெரியல, யோசனை பண்ணினுக்கிறேன் அப்படின்னா.
ஆ சரி. ஆ ஆ
ஒருத்தன் சொன்னான், ஒன்னும் கவலைப்படாத, ஒன்னும் கவலைப்படாத, நான் சொல்ற மாதிரி செய்ய, முதல்ல போடாத.
பின்ன சரிண்ணே. சரி. ஆ ஆமா.
ஆச்சா, ஒரே ஒரு தடவை மட்டும் செலவு பண்ணிவிடு, ஒரு தடவை மட்டும் செலவு பண்ணிவிடு, பார்த்துக்கோ உன் பண்ணி அப்படி கிளு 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 கிளுன்னு வந்துடணும்.
ஆ ஆ ஆ அப்பா அப்பா அப்பா.
என்னப்பா பேர் பட்டு பண்ணி பார்க்க
அது என்ன பாப்பா ஏற்பட்டு பண்ணியும்
கிழங்கு, குச்சிவள்ளி கிழங்கு, ஆ குச்சி கிழங்கு ஒண்ணும் பண்ணாது.
கிழங்கா? ஆ ஆ
ஒரு உழவு ஓட்டு, ஒரு உழவு ஓட்டி ஏலி போட்டுரு.
சரி. ஆ சுத்தூரம் வேலி
வேலி இல்லப்பா, ஏலி போடுறது நடவை.
ஓஹோ சரிண்ணே.
என்ன சொல்றாங்க அதுக்கு?
ஆ திண்டு போடுதுன்றாங்க.
என்ன திண்டு திண்டு போடு ஏலி போடுன்றதெல்லாம் ஒரு பழக்க வழக்கம். ஏலி போட்டு என்ன பண்ணணும்னு கேட்டேன். ஏலி போட்டு நேரா போ புளிக்கரைக்கு போ.
ஆ புளிக்கரை.
ஆ புளிக்கரை பக்கம் போற எல்லாம் இந்த குச்சி கிழங்கு நடுறது தான் பண்ணியுமே.
சரிண்ணே. ஆ ஆ ஆ
எல்லாம் புடிங்கி போட்டு எல்லாம் குச்செல்லாம் போட்டு வரப்புல போட்டு வச்சுருப்பாங்க.
சரி.
போய் அவங்க கிட்ட கேட்டு ஒரு ரெண்டு பிசுவு வாங்கிட்டு வாங்க.
கேட்டு ஆ
பிசுன்னா என்னன்னு தெரியுமா?
பிசுவு. ஆ ஆ தெரியும்.
என்ன தெரியும்? ஒரு ரெண்டு மாறு சேர்ந்தது ஒரு பிசுவு.
ஒரு பிசுவு. ஆ ஆ ஆமா.
ஆச்சா, இது மூலம் இது பிசுவு, இது ரெண்டு சேர்த்து போட்டா கட்டினா ஒரு பிசுவு.
ஒரு பிசுவு.
இந்த மாதிரி ரெண்டு பிசு வாங்கிக்கோ.
ஆ
உந்த என்ன ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குது, ரெண்டு பிசுன்ற நாலு பிசு தான் வாங்கிக்க, சும்மா தான்ப்பா கொடுக்குறாங்க.
ஆ சரிண்ணே.
வாங்கின்னு வந்துரு.
ஆ ஆ
வாங்கின்னு வந்து கட் பண்ணி போற நெட்டு கொடு.
முடிச்சது கணில்றப்பா.
போற ஆள் வச்சுக்கினேன், ஒரு நாலு பொண்ணாலே இல்லை ஆம்பளையாலே வச்சுக்கினேன், வருஷம் நெட்டு போடுன்ட்டாரு.
ஆ நட்டு. சரிண்ணே.
சரி இப்படிதானா, அது பண்ணி போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு ஒன்றும் பெரிய ட்ரைனிங் எல்லாம் வேணும்னு இல்லை, சரிடா விட்றா அப்படின்ட்டு நேராக வண்டி எடுத்துன்னு புளிக்கரைக்கு போனான்.
ம் சரிண்ணே. ஆ ஆ ஆ சரி.
புளிக்கரைக்கு போனதையும் அதுக்குள்ள உழவு கிழவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கினேன்.
ஆ சரி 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 சரி.
அப்புறம் போய் அந்த விவசாயிக்கிட்ட போய் ஏங்க ரெண்டு பிசு குச்சி கொடுங்க அப்படின்னா, பிசு இரநூறு ரூபாய் ஆகுதுங்க, ரெண்டு பிசு நானூறு ரூபாய் ஆகுதுங்கன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
சரிங்க அப்படித்தானே, ஒரு நாலு பிசுவா கொடு, நாலு ரெண்டு எட்டு, எட்நூறு ரூபாய் போனா போட்டோம்.
ஆ ஆ ஆ சரி சரி. ஏம்மா இல்லைங்களா?
புது புது பண்ணையம் எப்படிக்கடா
ஆமா, அழகா இருக்கணும்.
புது பண்ணையில போட்டா நேரா எடுத்துட்டு வந்தோம்பா.
ஆமா. ஆ
கிணத்து பக்கம் கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அதுல கொண்டாந்து குச்சியை கொட்டி விட்டான்.
ஆ ஆ
கொட்டி விட்டு ஆள் சிக்கல் வெட்டுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் இப்படியே தடுமாறினே இருந்தான்.
ஓ சரிண்ணே.
அதே மாதிரி குச்சிக்கிட்டே நின்று யோசனை பண்ணி எப்படிடா பண்றது, என்னடா பண்றது, எமுட்ரா வெட்டுறது என்னன்னு யோசனை பண்ணக்குள்ள இன்னும் நாலு பேர் அந்த தடத்துல போனோம்.
ஆ ஆ ஆ ஆமாவா?
அதான் தடமாசியா. ஏப்பா என்னப்பா ஜோரா இருக்குது பண்ணியமெல்லாம் குச்சி கிச்செல்லாம் கொண்டாந்துக்கிற?
அவன் கேக்குறாங்க உன்ன.
ஆ கேக்குறாங்க.
ஆ ம்
சரி நீ எல்லாம் உண்மையான பண்ணைக்காரன் தானா, குச்சியை கொண்டாந்து இப்படி வெயில்ல போட்டியே அந்த விதை போற வெயில் காஞ்சி போச்சுன்னா முளை போச்சுன்னா எப்படியாப்பா முளையும்?
ஆ ஆ ஆமா, ஐயோ சிரமமே.
அடாடா என்னடா இப்போ சரி அதுக்கு என்னதான் பண்றதுன்னு அவங்ககிட்டயே கேட்டான்.
சரிண்ணே.
ஒன்றும் பண்ணாத, நேரா தென்னை மரம் வச்சுங்கிற பத்து அதுல பூரா ஓலையை வெட்டின்னு வா, மேலே போட்டு மூடிவிடு, உனக்கு எப்போ விருப்பமா அப்ப வெட்டிக்கோ, க கட் பண்ணி வச்சு பண்ணி பண்ணிக்கோ.
ஆ ஆ சரிண்ணே. ஆ ஓ பண்ணி பண்ணிக்கோ.
அட அருமையா இருக்குதுடா அப்படின்னு அதுக்கு ஒரு ஆளை பிடிச்சான்.
ஆ சரி.
எனக்கு தான் மரம் ஏற தெரியாத, எல்லாம் ஆளை நம்பி பொழக்கிற பொழப்பு தட ஒரு ஆளை பிடிச்சேன்.
ஆ ஆ ஆ
நேரா மேலே ஏறுனா நான் கட்டினா க வெட்டினான்.
சரி.
வெட்டி கொண்டாந்து கிளீனாக பூரா மூடி வச்சுட்டான்.
ஆ
மூடி வச்சுட்டு நானும் இப்போ தான் ஆட்டுக்காரன் பொழப்பு இல்லையா, ரெண்டு நாள் அந்த பக்கம் திரும்பல
ஆமா, நிலத்து பக்கம் போல நீ.
போகல.
சரிண்ணே.
மூணாவது நாள் போறேன், அதே மாதிரி தடத்துல ஒருத்தன் போனான்.
ம் ஆ ஆ
ஏப்ப என்ன மூடி வச்சுருக்கிறேன் இப்படித்தான் பெருமாள். அடுத்த நாள் அதே தடத்துல ஒருத்தன் போனான்.
சரிண்ணே.
ஏப்பா என்னப்பா மூடி வச்சுருக்கிற என்னன்னா, இப்படித்தான் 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 எல்லாம் சொன்னேன்.
ஆ ஆ சரிண்ணே.
உனக்கு எதனா அருவுக்கு இருக்குதான்னா.
அந்த ஆளு ம் ஆ
ஆ என்னப்பா இப்படி சொல்லிவிட்டியா அப்படின்னா, பின்ன என்ன பின்ன பூரா எல்லாம் மூடி வச்சுக்கினா எல்லாம் பூரா வெயில் அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் பூரா ஆவி பிடிச்சி எல்லாம் கும்மிங்க போயிடாதா?
ஆமா.
என்னப்பா சொல்லிட்டு நானு அவன் வந்து மூடி வையின்றான்.
ம்
அவன் பேச்ச கேட்டு நான் மூடி வச்சாக்க இன்னொருத்தன் தடத்துல போறவன் மூடி வச்சுன்னா ஆவி பிடிச்சிக்கும் விதை போயிருன்றான்.
ஆ போறவன் வர்றவெல்லாம் தான் கேட்க.
ஏன்னா சரி என்னதான் பண்றது, நீ என்னமோ இது உடனே கட் பண்ணி உடனே ஊனிப்புடு அப்படின்ட்டான்.
ஆ ஆ சரி. ஆ
நானும் அவசர அவசரமா போய் ஆளுங்களை கூட்டின்னு வந்து போற க அதுக்கு நறுக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்குதே, அது போய் எங்கெங்கேயோ தேடி போய் எடுத்துன்னு வந்தேன்.
ஆ சரிண்ணே. ஆ
எடுத்துன்னு வந்து கட் பண்ணி போற ஒரே நாள்ல நெட்டு விட்டான்.
ஆ ஓப்பா, என்ன?
என்னன்னா பின்ன அவ்வளவுதான், கிழங்கு நல்லா நெட்டுவிட்டான்.
ஆ
இனிமேல் பூரா கிழங்கு பூரா புடங்கினா கிழங்கே தான் அப்படின்னு நினைச்சுன்னு எட்டு விட்டு அப்படி ஜம்முன்னு இப்படி நின்னா இன்னொருத்தன் அந்த வழியில போனான்.
அப்பா. ஆ ஆ ஓஹோ.
என்ன இது புது விவசாயி கிழங்குகளுக்கெல்லாம் பூரா நெட்டு விட்டுக்கிற நடவு கடவுள ஜோரா இருக்குது அப்படின்னு அசாது இறங்கி வந்து பார்த்தான்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
கிழங்கு நெட்டுங்கிறியா, சரியா நெட்டுங்கிறியா, ஒரே முளைப்பு கூட வராது.
ஆ ஆ ஆ ம்
என்னப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்ல இப்படி சொல்லிட்டே, எது மேல வைக்கணும் எது கீழே வைக்கணும் கூட தெரியாதுங்கிற நீ எல்லாம் ஒரு விவசாயி, எப்படி இப்ப மேல வைக்கிறது கீழே வைக்கிறதுனா
ஆ ஓ ஆ அவர் கேட்கிறாரு உன்ன.
முளைப்பு வர்றது மேல வைக்கணுமா?
ஆமா.
நாம சிக்கனா அப்படி எடுத்து விட்டு கமுத்தும் வச்சுட்டேன் நிமித்தியும் வச்சுட்டேன் கமுத்து வச்சுட்டேன் நிமித்தி வச்சுட்டான்.
தெரியாது.
தெரிஞ்சாட்டாடா
ஆ
என்னப்பா ஒரு வேலைக்கு இரு வேலை ஆகி போச்சே.
ஆ அப்படி
சரி இப்ப என்ன பண்றதுன்னா ஒன்னும் பண்ணாது ஒண்ணும் பண்ணாது எப்படியா பாவம். இல்ல இல்ல அந்த ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் பண்ணாதேடா, அடுத்தது நான் சொல்றேன்னு அர்த்தம்.
ஆ ஆ ஆ என்னன்னு
என்னன்னு சொல்றேன், ஓர புடிங்கி விடு.
நெட்டது பூரா நெட்டது பூரா பிடிங்கி விடு.
பூரா புடிக்குது. ஆ ஆ ஆ சரி.
பிடிங்கி விட்டு என்ன பண்றேன்னா ஒரு மக்காரி சாணி வாங்கிடுவா, சாணி கரைச்சி விடு.
ஆமா.
கரைச்சி வச்சுக்கின்னு இந்த நெப்ப கீழே வைக்கிறேன் பாரு, முளைப்பு மேலே விட்டு கீழே வைக்கிறது மட்டும் இப்படி கட்டு கட்டா பிடிச்சி பிடிச்சி இப்படி நினைச்சு நினைச்சு எடுத்து வச்சிரு.
ம் ஆ ஆ ஆ வச்சிரு. நட்டு.
எதுக்கு?
ஆ எதுக்கு அது?
அடையாளத்துக்கு.
ஓஹோ, நனைச்சி எடுத்து வச்சு.
அடையாளத்துக்கு. இதே ஒரு நாளாகி போச்சு பெருமாளை. என் பொழப்பு எப்படிக்குது பாரு. சரிப்பா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன்ப்பா.
ஆ சரி
வச்சுட்டு நடவு பண்ணிட்டான்.
சரிண்ணே.
சரி, அப்புறம் இன்னொருத்தன் அதே வழியில் இன்னொருத்தன் போறான்.
இன்னொருத்த.
ஆ என்ன நடவு கடவெல்லாம் ஜோரா வேலை முடிச்சுட்டு எடுத்துட்டு அப்படின்னா, ஆ எல்லாம் முடிச்சுட்டுங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ சரிண்ணே.
சரி இப்போ என்ன பண்றது அப்படின்னு.
ஆ
ஒன்றும் இல்லை, நெட்டுப்புட்டேன், ஒன்றும் தப்பு இல்லை, மழை இல்லை மாறி இல்லை.
ம் ம் சரி. ஆ ஆமா.
ஆ நீ ஒரே ஒரு தண்ணி விட்டுரு,
ஆ ஆ ஒரு தண்ணி.
ஒரு தண்ணி விட்டுரு, முளை போடுற வரையும் ஒரு தண்ணி விட்டுருன்ட்டான்.
சரிண்ணே. ஆ ஆ
சரி, நானும் ஒரு முளை போடுற ஒரு தண்ணிக்கு ரெண்டு போய் போய் ஆயில் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ஆயில் இன்ஜின் ஸ்டார்ட்டே ஆகல.
ஆ
அதுக்கு ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து ரெடி பண்ணி ஆளை பூரா ஆளை வச்சுக்கின்னு பூரா தண்ணி விட்டேன்பா.
ரெடி பண்ணி. சரி.
தண்ணி அப்பா சாமி முடிஞ்சிரா பண்ணியா
ம் ஆ ஆ முடிஞ்சு.
முடிஞ்ச்சு அப்படின்னு நினச்சிருந்தா ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு.
சரிண்ணே. ஆ சரி.
அடிக்கிற வெயிலுக்கு பூரா பால பாலமா வெடிச்சிச்சு.
ஆமாப்பா. ஏ
இன்னொருத்தன் தடத்துல போனான் வழியில, என்ன எல்லாம் நெட்டு விட்டுக்கிற நெட்டு மூட்டு கஷ்டப்பட்டு பிரயோஜனம் இல்லாத பண்ணிவிட்டியே அப்படின்னா, என்ன அது இப்படி சொல்றாங்களே, வர்ற போறவங்களும் அப்படி சொல்றாரு அப்படின்ட்டு என்ன பண்ணுனா, இன்னும் அதாவது செடி வந்து ஒரு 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 முளைப்பு வந்து ஒரு ஜான் வர்ற அளவுக்கு வாரம் ஒரு தண்ணி விட்டுருட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ வாரம்.
வாரம் ஒரு தண்ணி, வாரம் ஒரு தண்ணி விட்டான்.
சரி
வாரம் ஒரு தண்ணி விட்டுது. செடியெல்லாம் நல்லா அருமையா நல்லா கல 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 கலன்னு வந்துச்சப்பா.
சரிண்ணே.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துச்சு. காத்தால போய் அது பார்த்தா பசுமையா இருக்கிறதுக்கு பச்சைன்னு நாம பச்சை பண்ணியா எப்படிக்கும் அப்படின்னு இருந்தான்.
பின்ன ஆ ஆமா. ஆ
அப்புறம் செடி ஒரு அளவுக்கு வந்துருச்சப்பா.
சரி.
ஒரு நாலு அஞ்சு தண்ணி ஆறு தண்ணி விட்டோன்னா ஓரளவுக்கு வந்துருச்சு.
வளர்ந்துருச்சு நல்லா.
இன்னொருத்தன் தடத்துல போனான்.
சரி.
என்ன பண்ணையமெல்லாம் ஜோராக்குது, பசே நல்லா வந்துருச்சே.
ஆ ஆமா ஆமா.
நீ என்ன பண்றேன்னா இப்போ ஒரு ஒரு மண்ணு திருப்பி விட்டுரு,
ஆ ஆ ஆ அதை கொத்தி மண்ணு திருப்பி.
மண்ணு திருப்பிடு.
ஆ ஆ
என்னப்பா மண்ணு திருப்புறதுக்கு அதுக்கு ஒரு ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் செலவாச்சு.
ஆமா.
இப்ப இது வரையுமே கணக்கு போட்டு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு பக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ.
சரிப்பா.
என்னன்னு ஆரம்பிச்சாங்க, சும்மா ஊனிவிடு வந்து
ஆமா வந்துருந்தாங்க.
கடப்பட்டு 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 வச்சுட்டோம்பா.
ஆ சரி.
மண்ணை திருப்பி விட்டாச்சு.
ஆ
சரி, மண்ணை திருப்பி விட்ட இந்த பாரு, மண்ணு திறப்புன்னு ஒண்ணு பெருமை இல்லை.
ஆமா.
நீ வந்து நீ தாளம் தெரியாத காலை விட்ட ஆச்சா.
ஆமா.
இது ஒரு வருஷத்தை பண்ணியம்.
ஆ ஆமா.
எப்படினால ஒரு வருஷத்தை பண்ணியான்.
ஒரு வருஷத்து.
இதை வந்து ஒரு வருஷமும் நீ தண்ணி விட்டே ஆகணும் பாட்டான்.
ஆமாண்ணே. ஆ
அது டீசல் இன்ஜின்.
சரி.
வாங்கி வாங்கி ஊற்றி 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 கடனை வாங்கி கடனை வாங்கி பெட்ரோல் இப்போ டீசல ரெண்டு லட்ச ரூபா செலவாயிடுச்சப்பா.
பெட்ரோல் வாங்கி டீசலு
வருஷமா முடிஞ்சு கிழங்கு புடுங்குற தருவாய்.
ஆ சரிண்ணே.
நான் நடக்குள்ள ஒரு கிலோ வந்து அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா போச்சு.
ஆ நல்ல வழியா?
அரிமான ரேட்டு. இப்ப மட்டும் போட்டுட்டுனா நீ லட்சக்கணக்கா எடுத்துன்னு தடத்துல போறவன்.
ஓப்பா. ஆ ஆமா.
அதை நம்பி நானும் ரெண்டு லட்சம் கடன் வாங்கிட்டேன். போட்டு உடம்புற நேரத்துக்கு கிலோ ஐம்பது பைசாவுக்கு வந்துடுச்சு.
பாத்தியா?
ஏப்பா கிலோ ஐம்பது பைசாப்பா.
ஆ சரிண்ணே.
போய் அந்த தோட்டத்துக்கு இவங்கிட்ட அந்த மில்லு மில்லுக்காரங்கிட்ட வந்து இப்படி இந்த கிழ கிழங்குக்குது அப்படின்னா வர்றான்.
ஆ ஆ ஆ
ஒரு கிழங்கு புடங்குறான். நல்ல திட்டமான கிழங்கு, ஒவ்வொரு கிழங்கு ரெண்டு கிலோ வரும்.
சரிண்ணே.
அருமையா வளர்த்துனுக்குற.
ஆ
ஆனா விலை இல்லையே முதலாளியே, ஐம்பது பைசா போகுது, இரு பார்க்கலாம் வர்றேன் அப்படின்ட்டு அவன் போயிடுறான்.
வேதானே. ஆ ஆ சரிண்ணே.
இன்னொரு வியாபாரி போய் கஷ்டப்பட்டு கூட்டின்னு வர்றது.
நீ ஆமா, அது விலை என்னமே தெரியல.
ஆமா ஆமா, ஐயோ இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு உழப்பட்டு விவசாயம் பண்ணி முதல்ல அவன் இன்னொரு ஆளை கூப்பிட்டு வர்றது, அவனும் ஒரு செடி புடங்குறது, அவனை எடுத்து மறுக்கு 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 கடிச்சு மெல்றது.
ஆ ஆ ஆமாண்ணே. சரி. ஆ ஆ
மென்னு மாவெல்லாம் நல்லா தாங்குது.
ஓ, அது மண்டு பத்தி சொல்லிடுறாங்களா?
ஆ மென்னுமா சொல்லி போடுறாங்க.
ஆஹா.
நல்லா ஒரு கிழங்கு எடுத்து கடிச்சு மென்னு ரசத்தை முழுங்கிட்டு துப்புனாங்க.
ஆ ஆ
அது இந்த சரக்கெல்லாம் நல்லா தாங்குது, ஆனா விலை இல்லையே.
ஆ வந்தானே.
இப்படியே பத்து பேர் போயிட்டான், பத்து இருபது பேர் ஆச்சுப்பா. ஒரு சரவு புடிங்க புடிங்க அவனே மென்னு திருப்பிட்டு போயிட்டான்.
ஆ ஆமா.
அப்புறம் என்னாச்சுன்னா பெருமாளே எல்லா வியாபாரிகளை கூட்டிட்டு வந்தாலும் மென்னு மென்னு துப்பி போட்டாங்க.
என்ன? ஆ ஆ சரிண்ணே.
நாமளே புடுங்கி மில்லுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். அங்க கொண்டு போய் கொடுத்தாது எதனா வருமா, ஏதாவது அரை காசு கால் காசு அது வருமா அப்படின்னு என்ன பண்ணோம்னா ஆளை வச்சு நானே பிடுங்கினேன்.
ஆ ஆமா. ஆ ஆ சரிண்ணே.
புடுங்கி ஒரு வண்டியை வச்சு ஒரு லாரி வச்சு கொண்டு போய் மில்லுக்கு கொண்டு போய் கொடுத்தான்.
ஆ ஆ
அவன் ஏதோ இந்த வேண்டாத விருந்தாளி வந்தா எப்படி பார்ப்பாங்க அப்படி பார்க்கறான்ப்பா.
ஆமா. அந்த வியாபாரியா?
ஆ அந்த மில்லுக்காரன் ஏதோ கொடுக்கறத கொடுங்க அப்படின்னா சரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் வே பிரிட்ஜில் எடை போட்டான்.
ஆ
எடை போட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வருங்க.
சரி.
ரெண்டாயிரம் ரூபாய் இப்ப காசு இல்லை, அது ஒரு வாரம் கழிச்சு வாங்கிட்டு வந்தான்.
ஆ அப்படி அவர் சொல்லிட்டாரு.
ஆ போட்டு ஒரு ரெண்டு ஒரு வாரம் கழிச்சு போனான் வரல, ரெண்டு வாரம் கழிச்சு போனோம் வரல, மூணு வாரம் கழிச்சு போனோம் வரல, நாலு வாரம் கழிச்சு போனோம் வரல, மாசம் ஆச்சு வரல.
ஆ சரி.
ஒரு அஞ்சு தடவை போயிட்டேன்.
வரல. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐநூறு ரூபா பெட்ரோல் போச்சு. ஆச்சா கடைசியில காசே வாங்க முடியல. அப்பா நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டான்.
இந்த விவசாயத்துல இவருக்கு இது.
இதுல என்னன்னா தெரிஞ்ச தொழிலை விட்டு கட்டான், தெரியாத தொழிலை தொட்டு கட்டான்.
ஆ ஆ
இந்த லட்சணத்துல நீ விவசாயம் பண்றன்ற
ஆ விவசாயத்துல என்ன இருக்குன்னு பாத்தியா?
பாத்தியா?
ஏழு ஏழு வருஷமாக என்னாத்த கண்டோம், நம்ம ஏற புடிச்சு பாடுபட்டு எதைத்தான் கண்டோம், நாம எதைத்தான் கண்டோம். ஏழேழு வருஷமாக என்னாத்த கண்டோம். நம்ம ஏற புடிச்சு பாடுபட்டு எதைத்தான் கண்டோம், நாம எதைத்தான் கண்டோம், நாம எதைத்தான் கண்டோம்.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில எப்படி பெரும்பாலும் இந்த விவசாயத்தை பண்ணி பிழைக்கிறது?
சரி,
விவசாயிகளுடைய நிலைமையெல்லாம் என்ன நிலையில இருக்குது பாரு.
ஆமாண்ணே. ஆ ஆ
ஆக நம்ம வந்து இந்த நேயர்களுக்காக இந்த சிங்கி பிங்கி லூட்டின்ற நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில சந்திச்ச விஷயங்களை இப்படி மக்களோடு மக்களை நம்ம பகிர்ந்துக்கலாம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமாண்ணே. சரிண்ணே.
நன்றி பெருமாள்.
தானன் நன்னே நானன் நன்னே, தானன் நன்னே நானன் நன்னே, தானன் நன்னே நானே நன்னே நானே நன்னே நானன் நன்னே, தானன் தானே நன்னே நானன் நன்னே, தானன் தானே நன்னே நானன் நன்னே.